எப்பவுமே ஒரு அரசியல் கட்சி, ஒரு கட்சிங்க வந்து ஒரு கூட்டம், ஒரு மாநாடு நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா, அதை வந்து விமர்சித்து பேசுறது எதிர்கட்சியோட வேலையா இருக்கும். எப்பவுமே நடக்கிற விஷயம் தான். அதே மாதிரி நேத்தைக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்துல தவெக நடத்தின மக்கள் சந்திப்பு கூட்டத்துல நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அதை விமர்சித்து இன்னைக்கு நம்மளுடைய திமுகவை சேர்ந்த கருணாஸ் அவர்கள் பேசியிருக்காரு. என்னன்னா, நான் வந்து ஷூட்டிங்ல இருந்தேன். என்ன வந்து ரொம்பவும் பாசமா கூப்பிட்டாங்க. நீங்க அண்ணன் கண்டிப்பா அந்த கூட்டத்துக்கு வரணும், நம்மளோட தொகுதி மக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்க இருக்கும். அதே மாதிரி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை சிறப்பிக்கக்கூடிய ஒரு கூட்டமா இருக்கும். நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ரொம்பவும் வேண்டி விரும்பி கூப்பிட்டதுனால நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொல்லிட்டு, நானும் நடிகன் தான், என்னமோ அவர் மட்டும்தான் நடிகங்கிற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க, நானும் ஒரு நடிகன் தான், எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. கேட்டுட்டு ஒரு விஷயம் சொல்றாரு. ரெட் ஜெயண்ட் கம்பெனி தான் அவருடைய சம்பளத்தை உயர்த்தி கொடுத்திருக்கு அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா தவெக தலைவர் ஞாபகம் வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்துக்கு நடந்த காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பு கூட்டத்துல காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் தென்னரசு அவர்கள் பூக்கொத்து கொடுத்து பொன்னாடை போர்த்தி விஜய் அவர்களை வரவேற்கிறாரு. வரவேற்றுட்டு அவரை பத்தி பேசும்போது என்ன சொல்றாருன்னா, விண்ணை முட்டும் அளவுக்கு பேரும் புகழும் பணமும் சம்பாதிச்ச பிறகும் அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு. வந்திருக்கிறதுனால அந்த பணம் எப்படி அவருக்கு உயர்ந்து அப்படிங்கிறது வந்து ரெட் ஜெயண்ட் கம்பெனியால தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கருணாஸ் அவர்கள் சொல்றாரு. அடுத்து அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நடிகர் தான், அவரும் நடிகர் தான். என்ன எங்களை விட கொஞ்சம் ஒரு டான்ஸ் கொஞ்சம் அதிகமா வரும், அவ்வளவுதானே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. அவர் 100 படம் நடிச்சு பெரிய ஆளானா நாங்க 10-12 படத்துலயே பெரிய ஆளாயிட்டோம், நாங்க மொத படமே ஹிட் கொடுத்தனாங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் நடிச்ச படத்தை பத்தி பெருமையா பேசுறாரு. அடுத்து, ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைமைனா எப்படி இருக்கணும்னு தெரியுமா? அந்த கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்களா இருக்கட்டும், தொண்டர்களா இருக்கட்டும், அந்த தலைவரை நினைச்ச நேரத்துல போய் பார்க்கணும், பார்க்க முடியணும். அதுதான் வந்து ஒரு கட்சி தலைவருக்கு அழகு. என்ன பார்க்கணும், ரெசார்ட்டுக்கு வாங்க, பிளைட்டை புடிச்சு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாச்சுன்னா அது வந்து தலைவனுக்கு அழகு கிடையாது. நலத்திட்டங்களையே எங்க வீட்டுக்கு வந்தாதான் தருவேன்னு சொன்னா அது என்ன ஒரு தலைவனுக்கு அழகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே மாதிரி நான் பார்த்த முதல் அரசியல் தலைவர்னு பார்த்தாச்சுன்னா அது வந்து தளபதியார் தான். அவர் மேல வச்சிருக்கக்கூடிய பாசமும் அன்பும் எப்படி இப்போ இருக்கோ அதே மாதிரி எனக்கு வந்து உதயநிதி, அதாவது நம்மளோட துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்டையும் கடைசி வரைக்கும் எப்பவுமே அந்த பாசம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப வந்து அழுத்தமா சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சட்டமன்ற உறுப்பினரா இருக்கும்போது எதிர்கட்சி தலைவரா இருந்த திமுக, எதிர்கட்சியாக இருந்த திமுக நம்மளோட தளபதியார் இளைஞர் படையை இப்போது உதயநிதி ஸ்டாலின், அதாவது இப்போது துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட கொடுத்தாரு. அதை செயல்படுத்துறதுக்காக அவர் வந்து ஊர் ஊரா போனாரு. அந்த நேரத்துல ஆளுங்கட்சியாக இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் வந்து எவ்வளோ இடைஞ்சல்கள் கொடுத்தாரு, எவ்வளவு தடங்கல்கள் கொடுத்தாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு வந்து எவ்வளவு பெரிய பொறுப்பா உதயநிதி அவர்கள் எடுத்திருக்காங்க, அவருக்கு வாழ்த்து சொல்லணும்னு ஆசையா இருந்துச்சு. வாழ்த்து சொல்றேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன தடுத்துட்டாரு. எனக்கு அந்த வருத்தம் வந்து இன்னும் மனசுல இருந்துட்டே இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. ஒரு சொல்லுக்கு முன் செயல் அப்படிங்கிறது மாதிரி எப்பவுமே தளபதியா இருக்க, அதாவது திமுக திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய அடிமட்ட உறுப்பினர்களுக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயத்த செஞ்சுட்டு தான் சொல்லுவோம் அப்படிங்கிற விஷயம் வந்து தளபதியால இருந்து எல்லார்கிட்டயுமே அந்த விஷயம் வந்து இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு கருணாஸ் அவர்கள். அடுத்து விஜய் அவர்கள் அவருடைய ரசிகர் கூட்டம், அவருக்கு வந்து நடிகரா இருந்து ரசிகர் கூட்டத்தை நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்காரு. அந்த சம்பாதிச்சு வச்சிருக்கிற அந்த ரசிகர்களை வச்சு இவ்வளோ பெரிய ஒரு கட்சியை அவமதிச்சு அவமரியாதை பேசி மக்களை அவர் பக்கம் இழுக்கிறதுக்கு சுயநலமா செயல்படுறாரு. இது வந்து ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இத்தனை வருஷமா மக்களுக்கு நல்லது பண்ணணும் நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு இப்ப சொல்றீங்களே, இத்தனை வருஷமா எங்க போனீங்கன்னு சொல்லிட்டு அவர் கேக்குறாரு. நானும் நடிகன் தான். நான் வந்து 2009லயே 152 குழந்தைங்களை முகாம்ல இருந்த இலங்கை அகதிகள் 152 மாணவ மாணவிகளுக்கு படிப்பு கொடுத்தேன். அதுக்கப்புறமா தான் நிறைய நடிகர்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சாங்க. நீங்க வந்து இவ்வளவு நாள் மக்களுக்காக செய்ய போறேன் மக்களுக்காக செய்ய போறேன்னு சொல்றீங்க, இதுக்கு முன்னே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நான் ஒரு சின்ன நடிகை, கொஞ்சமா தான் சம்பாதிச்சேன், நான் சம்பாதிச்ச பணத்தை வச்சு நான் பண்ணினேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அடுத்து நீங்க ஆட்சிக்கு வந்தா வீடை கட்டி தருவோம் அதை பண்ணி தருவோம்னு சொல்றீங்களே, எனக்கு வயது 55 ஆகுது. நான் வந்து 1970லயே முத்தமிழ் கலைஞர் நம்மளோட கருணாநிதி அவர்கள் தமிழ்நாட்டுல பள்ளி கல்லூரிகள், வீடு இல்லாதவர்களுக்கு வீடு, இடம் இல்லாதவங்களுக்கு இடம் எல்லாம் ஏற்கனவே கொடுத்துட்டாரு. எல்லாமே நாங்க கொடுத்து முடிச்சிட்டோம், ஏன்னா கொஞ்சம் தான் இருக்கு. இப்ப வந்துட்டு நான் வீடை தரேன் அதை தரேன்னு சொன்னா எப்படி? நீங்க ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, புலி வந்து பதுங்கும் பாயும், ஆனா ஒரு நாளும் பயப்படாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காரு. தவெக வந்து ரொம்ப விமர்சனம் பண்ணி கருணாஸ் அவர்கள் பேசியிருக்காரு. மக்கள் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க தவெகவுக்கு சப்போர்ட் பண்றீங்களா, திமுகவுக்கு சப்போர்ட் பண்றீங்களா? 2026ல நம்மளோட திமுகவே வந்து ஆட்சி அமைக்கணுமா இல்ல ஆட்சி மாறணுமா நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.